அதாவது அவருக்கு முதல்ல வரும், அடுத்த ஒரு தலைப்பிள்ளைக்கு தலசன் பிள்ளைங்களுக்கு கண்டிப்பாக வரும்.
ஓ! ம். ம்.
அதே மாதிரி பெண்களுக்கும் அவங்களுக்கு வர பாதிப்பு பெண்ணுக்கு வரும். அவங்களோட ம- தலச தலை தலசம் பெண்ணுக்கும் வரும். அது பிள்ளைங்களை பாதிக்கும்.
ம்.
அவங்க நல்லா இருந்தால் தானே அங்கே பிரச்சனை பிரச்சனை இல்லாமல் இருக்கும். இப்போ அவங்க பாதிச்சிட்டாவே அவர் தான் தலைவர், அவரால் தான் பொருளாதாரமே இருக்குது. அவரே பாதிச்சாருன்னா அப்புறம் அந்த ப- எல்லாரும் சேர்ந்து தானே பாதிக்க போகிறாங்க.
ஆமா.
குழந்தைங்களும் பாதிக்க தானே செய்யும்.
ம்.
இப்போ பையனை பாதிக்கும் அந்த ஈசானம், இது ஈசானத்துலேருந்து சொன்னேன்.
ஆ. ம். ம்.
பெண் பையனே இருக்காது சில குடும்பத்தில், பெண்ணு தான் இருக்கும், பெண் பிள்ளைங்க தான் இருப்பாங்க.
பெண் வாரிசு மட்டும்தான் இருப்பாங்க.
அப்போ அங்கே எப்படி பாதிக்குமா? அங்கே பெண்ணை பாதிக்காது.
பாதிக்காது.
ஆனால் அந்த பெண்ணுக்கு மனம் முடிக்கும் போது அந்த மருமகன் வரார் இல்லையா, அவரை பாதிக்கும்.
அவரை பாதிக்கும்.
அட்லீஸ்ட் அவர் கல்யாணம் பண்ணிட்டு அவர் வெளியில் போயிட்டாருன்னா பிரச்சனை இல்லை. சில நேரத்தில் வந்து பெண்கள் பெண்கள் ஆண்கள் இல்லாத பா பாதுகாப்பு இல்லாத இதுவாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் வந்துட்டு இருந்து பாதுகாப்பாங்க அந்த குடும்பத்தையும். நிறைய பேர் நம்மளும் பார்த்துருக்கோம்.
ஆமா. ஆமா.
அந்த மாதிரி இருந்தால் அவரை பாதிக்கும்.
ஓ! எப்படினாலும் ஒரு ஆணை பாதிக்கணும்னு இருந்தா அது யார் அந்த ஆ.
ஆமாம் ஆமாம். அதாவது அந்த அந்த பாகம் வந்து ஆண்களுக்குரியது.
ஒரு
சம்பாதிக்கிற அளவுக்கு போயிட்டாங்க நம்ம அதே பிள்ளைகள், அவங்க வந்து மாறிடும்.
ஆ.
ஏன்னா அவங்க அவங்க நம்பி இருக்க மாட்டாங்க. இப்போ சாப்பாடு இல்லாமல் இருக்குது, ஒரு அவங்களால எதுவுமே பண்ண முடியல அப்படின்னா பையன் இருக்க மாட்டான்.
ஆ. ஓகே.
அவன் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை காரணத்தில் ஒரு சண்டை போட்டு வெளியே போயிடுவான். போயிட்டு ரூம் எடுத்து ரூம் மேட்டு கூட தங்கிடுவான்.
ம்.
அப்போ அவனை அதை பாதிக்காது. இப்போ வந்து ஒரு வருமானம் சம்பாதிக்கக்கூடிய லெவலில் இல்லைன்னா அந்த குடும்பத் தலைவர் என்ன பண்ணுறாரோ என்ன பாதிப்போ அது அந்த குழந்தையும் அந்த பையனும் பாதிச்சு தான் ஆகணும்.
ஓ!